கோடம்பாக்கம் சிறு வியாபாரிகள் சங்கத்தின் ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா அரும்பாக்கம் ஓட்டல் விஜய் பார்க்கில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சங்கத் தலைவர் எஸ். ஜெயராஜ் தலைமை வகித்தார். சங்க கௌரவ தலைவர் ஜெயராகவன், சங்க துணைத் தலைவர் விஜயராகவன், சங்க செயலாளர் மகேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சங்க பொதுச் செயலாளர் லிங்கத்துரை வரவேற்புரையாற்றினார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் டாக்டர் ஏ எம் விக்ரமராஜா அவர்கள் சிறப்புரையாற்றினார். இந்த விழாவில் மாநில பொருளாளர் வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு ஹாஜி எம் சதகுத்துல்லா அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கோடம்பாக்கம் சிறு வியாபாரிகள் சங்க செயலாளர் எஸ் பி சண்முகசுந்தரம், சங்க துணைத் தலைவர்கள் ரத்னபாண்டியன், மனோகரன், ஜார்ஜ், ராஜு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சங்க பொருளாளர் ராஜ்மோகன் நன்றி உரை கூறினார்.
மாநில பொதுக்குழு அதான் பொதுச்செயலாளர் பேசினார். இப்ப தான் அண்ணன் சாந்தகுமார்ட்ட போனை கொடுத்தேன். திருச்சியில மழை, நாளை மறுநாள் வெள்ளம் புயல்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஓப்பன்ல கூட்டம் போதில்லை, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் அமரணும். இது போல ஒரு ஹோட்டல் தான் ஆகும், சங்கீதா ஹோட்டல்ல கூட்டம். வெளியே சாமியான பந்தல் போட்டு சாப்பாடு போடலான்னு பார்த்தோம். அதுக்கு வாய்ப்பு கம்மியா இருக்குது, உள்ளே தான் போடணும்னு இப்ப பேசிக்கிட்டு இருக்கேன். அதான் நான் பிரெட் ரைஸா போட்டு பப்பை வாங்கி போட்டுருங்க, இலை போட்டா ரொம்ப லேட் ஆகும்னு சொல்லியிருக்கோம். இந்த பொதுக்குழுவில் ஒரு ஒரு தீர்மானம் எடுக்கிறோம். மார்ச் மாசம் டெல்லியை நோக்கி பேரணி ஆர்ப்பாட்டம் சொல்றோம். போமா இல்ல டூருக்கு போமா போராட போமா? அதாவது ரெண்டு விஷயம். ஒண்ணு டூர் போன மாதிரி இருக்கும், இன்னொன்னு போராட்டம் பண்ண மாதிரி இருக்கும். ஆனா எல்லாரும் வர்றேன்னு சொல்லிட்டு வராம விட்டீங்கன்னா, ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் பால் ஊத்துவாங்க. எல்லாரும் தான் பால் ஊத்துவாங்க, ஏன் நம்ம தண்ணி ஊத்தி, பழைய கதை தான். அதனால நம்மளும் தண்ணி ஊத்துவோம்னு சொல்லி ஊத்திட்டு எல்லாரும் தண்ணி ஊத்தி எப்படி இருக்கும்? அப்படி ஊத்திட மாட்டோம். நம்ம ஆளுக்குமே நம்பிக்கை இருக்கு. ஆனா டெல்லியை நோக்கி பேரணின்னு சொல்றது ஒரு அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கு, அதிர்வு அலை ஏற்படுத்தி இருக்கிறது. நாம சொன்ன உடனே கேரளா மாநிலத்தினுடைய வணிகர் சங்கம் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி கேரளா மாநிலம் சார்பாக டெல்லியிலே பேரணி ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு மாநிலமும் அறிவித்தால் மட்டும்தான் போராட்டம் வெற்றி பெறும். ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் அகில இந்திய சட்டம், மாநில சட்டம் இல்லை. இப்ப நம்ம சிஎம் இருந்துச்சுன்னா காலையில போய் உட்கார்ந்து எடுங்கன்னு சொல்லிடலாம். ஆனா அதுக்கு இருக்கிறது மோடிஜி கிட்ட இருக்கு. மோடிஜி கிட்ட வந்து நெருங்கணும்னு சொன்னா எல்லா மாநிலமும் இணைந்து நெருக்கடி கொடுத்தாதான் நெருங்க முடியும். ஆகவே அந்த போராட்டத்தை நம்ம கையில் எடுத்திருக்கிறோம். டெல்லியில போராட்டத்துக்கு பிறகும் செவி சாய்க்கவில்லை என்று சொன்னால் நாடு தழுவிய கடையடைப்பு அறிவிச்சிருன்னு ஒரு யோசனை சொல்லியிருக்காங்க. எல்லா மாநிலமும் தயாரா இருங்க. சென்னையில தமிழ்நாட்டில் இருக்க மூன்று நாள் கடையடைப்பு நடத்தணும்.
மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆர் காலத்துல நுழைவு வரி போட்டாங்க, என்ட்ரி டாக்ஸ். எந்த பொருள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாலும் டாக்ஸ் கட்டி தான் வரணும். அதை எதிர்த்து போராடி மூன்று நாள் கடையடைப்பு. அப்பதான் இந்த தமிழகம் முழுவதும் நம்ம அமைப்புகளை ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இங்க அண்ணா சற்குணராஜ் அண்ணாச்சி ஒண்ணு, வடபழனில ராமச்சந்திரன் அண்ணாச்சி, ராமச்சந்திரன், இவங்க எல்லாம் செட்டு. நான் ஒருங்கிணைச்சு வச்சு வடபழனியில அப்ப ஒரு பொதுக்கூட்டம் போடுறோம். அந்த அந்த ரோட்டு மேல பொதுக்கூட்டம். அப்பவே நாங்க ஒரு ஐநூறு பேர் உட்கார வச்சு பொதுக்கூட்டம் நடத்துறோம். ஆக ஏன் அந்த போராட்டம் சொன்னால், அந்த மூன்று நாள் கலைப்பு நடத்திய பிறகு என்ட்ரி டாக்ஸ் என்ன செய்யப்பட்டது, வாபஸ் பெறப்பட்டது. அப்பதான் நாங்க சிறைக்கெல்லாம் போனோம். நான் ஒரு நானும் ஒரு சிறைக்கு போன ஆள் அந்த நேரத்துல. அதே போன்று ஒரு போராட்டத்தை கையில் எடுத்தால் மட்டும்தான் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள ஜிஎஸ்டி வரி சட்டத்தை திருத்தம் செய்ய முடியும், திரும்ப பெற முடியும் என்பதை வலியுறுத்தி அந்த போராட்டம் தொடங்கி இருக்கிறது. தொடங்கிடலாமா? ஜெயிச்சிடலாமா? வந்துருவீங்களா எல்லாரும்? இதுக்கு இடையில மே ஐந்து மாநில மாநாடுங்க. அடுத்த கட்டம் டெல்லி போயிட்டு வந்த பிறகு அதுல இப்ப ஒரு சின்ன கணக்கு சொன்னோம். அதிகம்லாம் நான் விரும்பலைங்க. இப்ப இங்க பாத்தீங்கன்னா நீங்க அண்ணா நெடும்பாதை, எம்எம்டி காலனி, கோடமா சிறுகடி சங்கம், எங்க மாப்பிள்ளைங்க அரும்பாக்கு சங்கம், ஒரு நாலு அஞ்சு சங்கம் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சங்கத்துக்கு நீங்க எல்லாம் முயற்சி பண்ணீங்கன்னா செங்கல்பட்டு பக்கத்துல மாநாடு, ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி சாலையில ஒரு ஐம்பத்தி ஏழு ஏக்கர் இடத்துல மாநாடு நடைபெற இருக்கிறது. மாலை நாலு மணிக்கு தான் மாநாடு. அப்ப காலையில என்ன செய்யணும்? எல்லா பகுதியும் நீங்க சங்கங்கள்ல கொடியேற்றணும். கட்டாயமாக மூவர்ண கொடி என்ன செய்யணும்? இடம் ஏத்துறதுக்கு இல்லைன்னு நினைக்க கூடாது. நம்மால் கடை இருக்கும், கடை முன்னாடி அழகா ஏத்தி விடுங்க. காலையில் கொடி ஏற்றி அந்த பகுதியிலே ஒரு இனிப்பு வழங்குங்க. மாலையில் மாநாடு ரெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் சங்கத்துல சாப்பாடு சாப்பாடை போட்டுக்கிட்டு என்ன செய்யணும்? நீங்க ஒரு சங்கத்துக்கு ஒரு ஐம்பது பேர் டார்கெட் வைங்க. வச்சிடலாமா? செங்கல்பட்டு தான், வேற அதிகமாக கூப்பிட்டு டெல்லிக்கு ஐம்பது பேர் வேண்டியது, குறைச்சி வந்தா போதும். ஒரு ஐம்பது பேர் சங்கத்துக்கு டார்கெட் வச்சீங்கன்னா இங்க நீங்க அஞ்சு சங்கம் இருநூத்தி ஐம்பது பேர்.